Arakkonam அடுத்த தக்கோலத்தில் திருமண விழாவில் கலந்து கொண்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் டிசம்பரில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. பாமகவினர் சேர்மன் பதவிகளை அதிக அளவு பிடிக்க வேண்டும் என்றார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் உதவியாளர் திருமணம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அவரது மனைவி சௌமியா அன்புமணி பங்கேற்று தாலி எடுத்துக் கொடுத்து சீர்திருத்த முறைப்படி திருமணத்தை நடத்தி வைத்தனர். திருமண விழாவில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியதாவது: நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அந்த பக்கம் கூட்டணி சென்றிருந்தால் வென்றிருக்க முடியும் என்று சிலர் சொல்வார்கள். அந்த பக்கம் சென்றிருந்தாலும் வென்றிருக்க முடியாது. அவர்கள் ஓட்டு நமக்கு வராது. நம்முடைய சொந்த காலில் நாம் நிற்க வேண்டும். களத்தில் இருப்பது நாம் மட்டுமே. நம்முடைய கட்சியிலேயே அதிக இளைஞர்கள் மற்றும் தங்கைகள் உள்ளனர். மக்களவைத் தேர்தலில் திமுக சூழ்ச்சி செய்தும் பணம் மற்றும் அதிகார பலத்தால் வெற்றி பெற்றது. அடுத்த தேர்தலில் அது நடக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். டிசம்பரில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும். இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாமகவினர் சேர்மன் பதவிகளை அதிக இடங்களில் கைப்பற்ற வேண்டும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில்தான் அதிக கவுன்சிலர்களை பாமக பெற்றது குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இரண்டு வாரத்துக்கு வந்து அனைவரும் பிரச்சாரம் செய்ய வேண்டும். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தருவதாக திமுகவினர் துரோகம் செய்து வருகின்றனர். இடைத்தேர்தல் வரும்போது இடஒதுக்கீடு தருவதாக சொல்வார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆளுங்கட்சிக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய இன்னும் ஒற்றுமை வரவில்லை. அந்த ஒற்றுமை விரைவில் வர வேண்டும். உங்களின் முன்னேற்றத்திற்காகவே பாமக வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். நமக்குள் எந்தவித கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது என்றார். அதைத் தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: தமிழகத்திற்கு நீட் தேர்வு தேவையில்லாதது. சுகாதார அமைச்சராக இருந்த நான் சொல்கிறேன், இங்கு நீட் தேர்வு தேவையில்லை. தமிழகத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக உள்ளது. சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். அவர்களை கருப்பு புள்ளி பட்டியலில் வைக்க வேண்டும். போலீசாருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக மற்றும் தேமுதிக புறக்கணிப்பு செய்தாலும் செய்யாவிட்டாலும் பாமகவுக்கு இந்த இடைத்தேர்தல் சாதகமாகவே இருக்கும் என்றார்.
எங்கேயோ ஒரு ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு பெண்ணுக்கு, கரூர் நினைக்கிறேன், பாதுகாப்பு இல்லை. மது அருந்தி விட்டு ஒரு ஒரு நபர் வந்து போயிட்டு அந்த பெண்ணை வந்து கூப்பிடுறாரு. காவல்துறைக்கு புகார் அளிச்சாலும் ஒன்றும் கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டு நிலை. எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. கஞ்சா மட்டும் இல்லை, அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின், இது எல்லாமே இது போன்ற போதைப் பொருட்கள் இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் வித்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவில் அமெரிக்காவுக்கு நிகராக தமிழ்நாட்டில் இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்குது.
இந்த பொருளை யார் பயன்படுத்துறான்னா கல்லூரி பு- பிள்ளைகள் மட்டும் கிடையாது, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகள் படி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா எத்தனையோ முறை ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து, போராட்டம் நடத்தி, அறிக்கை வச்சுக்கிட்டு, விழிப்புணர்வு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. ஏதோ பேருக்குன்னு ஒரு ரிவ்யூ பண்றாரு. அந்த ரிவ்யூ பார்த்தேன் நான், நாலு நாளுக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணார். ஒண்ணுமே கிடையாது. அது ஏதோ படிச்சு படிச்சு நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாரு. அது ரிவ்யூ கிடையாது. என்ன சொல்லணும்? கலெக்டரை பார்த்து என்ன சொல்லணும்? எஸ்பி பார்த்து என்ன சொல்லணும்? உங்க மாவட்டத்தில் யாராவது